அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயல் நான்கில் உள்ள இதில் வெற்றி பெற நெடுவினாவை இப்பொழுது காணலாம். இந்த நெடுவினா வந்து பார்த்தோம்னா, கவிதை எழுத அறிய வேண்டுவனவாக சுரதா கூறுவனவற்றை விவரிக்க. இது நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா, முதல்ல வந்து முன்னுரை, கவிதை தோன்றும் இடம், வசனம் விளக்கம், கவிதை விளக்கம், அசைகள் தோன்றும் இடம், அசை விளக்கமும் வகையும். அடுத்தது சீர்தலை விளக்கம், அடி விளக்கம், தொடை விளக்கம், தொடை வகைகள், முடிவுரை. முதல்ல இந்த தலைப்புகளெல்லாம் நம்ம கொடுக்கணும். அடுத்தது முன்னுரை. முன்னுரையில் என்ன எழுதலாம் அப்படின்னு சொன்னோம்னா, உரைநடை எழுதும் முறையும் கவிதை எழுதும் முறையும் வேறு வேறு. உரைநடை என்பது மக்கள் பேசிய சொற்கள் தொடர்களாக அமைவது. கவிதை என்பது எதுகை, மோனை, இயைபு, முரண், சந்தம் முதலிய நெறிகளுக்கு உட்பட்டு அமைவது. இதனையே கால்வாய் இல்லாத இடத்தில் பெய்த ஒளி மழையே கவிதை என்கிறார் கீட்ஸ். அப்போ முன்னுரையில் ஒரு மேற்கோள் நம்ம எழுதுகிறோம். அடுத்தது கவிதை தோன்றும் இடம். நெல்லில் உள்ள உமி நீக்கப்பட்டு விட்டால் அஃது அரிசி. அதே அரிசியை உலையில் இட்டு வேகவிட்டால் சோறு. தாவரத்திலிருந்து இதழ்களை குவித்து கொண்டு தோன்றுவது அரும்பு எனப்படும். இதழ்கள் விரிந்து மலர்ந்து விட்டால் அப்பொழுது பூ எனப்படும். இவ்வாறு ஒரு பொருள் உருமாற்றமோ இடமாற்றமோ பெறும்போது வெவ்வேறு பெயர் பெறுகிறது. அதே போல சொற்களும் அமைக்கப்படும் வடிவத்தால் கவிதை எனவும் வசனம் எனவும் பெயர் பெறுகின்றது. இது நமக்கு அடுத்த தலைப்பு. அடுத்தது வசனம் விளக்கம். வசனம்னா என்ன? எதுகை மோனையை கருதாமல் அடி அளவினை கணக்கிடாமல் சொற்களை கொண்டு அமைக்கப்படுகின்ற வரி வடிவம்தான் வசனம். இதனை கோலரிட்ஜ் சொற்களை சிறந்த முறையில் வைப்பது வசனம் என்று கூறுகிறார். அடுத்தது கவிதை விளக்கம். எதுகை மோனையை மனதில் இருத்தி அடியளவினை கணக்கிட்டு யாப்பிலக்கண விதிக்குள் சொற்களை சேர்ப்பதுதான் கவிதையாகும் என்கிறார் சுரதா. இதை கோலரிட்ஜ் என்ன சொல்றாருன்னா, சிறந்த சொற்களை சிறந்த முறையில் வைப்பது கவிதை என்கிறார். அடுத்தது அசைகள் தோன்றும் இடம். கனிகள் நன்கு கனிந்திருந்தால் அவற்றை சற்று அழுத்திய உடனே சாறு வரும். தண்ணீர் தேக்கப்பட்ட விளைநிலம் பதப்பட்டு நெகிழ்ந்திருக்கும். அந்நிலத்தினில் ஏர்பூட்டி ஆழமாய் அகலமாய் உழ முடியும். அதே போல ஒருவர் ஆழ்ந்து அகன்று படிப்பதனால் பல நூறு சொற்கள் அவர் நெஞ்சில் பதிந்திருக்கும். அவர் கவிதை எழுதத் தொடங்கியதும் அச்சொற்கள் பாய்ந்து வந்து என்னை எடுத்துக்கொள், என்னை எடுத்துக்கொள் என முன் நிற்கும். அதனைத்தான் சுரதா அவர்கள் பழுத்திருந்தால் சாறு வரும், வயலில் தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏர்கள் வரும். அதுபோல் இங்கே எழுத்திருந்தால் அசைகள் வரும் என்கிறார். அடுத்தது அசை விளக்கமும் வகையும். எழுத்து ஒன்றோ பலவோ சேர்ந்து அசைத்து இசைத்து சீருக்கு உறுப்பாய் அமையும், அது அசை எனப்படும். அந்த அசை நேரசை, நிறையசை என இரண்டு வகைப்படும். அடுத்தது சீர்தலை விளக்கம். ஒரு சீரோடு மற்றொரு சீர் சேரும் சேர்க்கை தலை எனப்படும். அதாவது நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதல் அசையும் ஒன்றியும் ஒன்றாமலும் இயைந்து நிற்கும் சேர்க்கையே தலை ஆகும். அடுத்தது அடி விளக்கம். பல சீர்களும் தலைகளும் அமைய பெற்று வருவது அடியாகும். அடுத்தது தொடை விளக்கம். முதலடியும் இரண்டாம் அடியும் ஓசை நயத்தோடு அமைவது தொடை. அடுத்தது தொடையினுடைய வகைகள். தொடைகள் மோனைத்தொடை, எதுகைத்தொடை, செந்தொடை, அந்தாதி தொடை என பல வகைப்படும். அடுத்தது முடிவுரை. நம் முன்னோர்கள் ஒன்று விடாமலும் நன்றாகவும் ஒவ்வொன்றையும் நுணுகி ஆராய்ந்து கற்றனர். அதுபோல நாமும் கற்றறிந்தால் அறம், பொருள், இன்பம் அறிந்து கவிதை இயற்ற முடியும். எனவே கற்பதை தெளிவாக கற்போம். இது போல் நெடுவினா நாம் எழுதணும் அப்படின்னா எளிமையாக முழு மதிப்பெண்களை பெற முடியும். இதில் கொடுத்துருக்கிற மேற்கோள் தான் எழுதணும்னு இல்லை, நீங்களே வந்து அதற்கு பொருத்தமான மேற்கோளை எழுதியும் எழுதலாம். நன்றி, வணக்கம்.